வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், இன்றைக்கி வந்து நம்ம அமரன் எம்ஜிஆர் சார் நடித்த ராயல் சல்யூட் படம் ப்ரிவியூ ஷோ வந்திருக்கேன். உள்ளே போய் பார்க்கலாம் தேட்டர் எப்படி இருக்குது. சார் அங்கே நிற்கிறார், தெரியுதுங்களா? பின்னாடி இன்னும் பேசின்னு இருக்காரு. கிட்ட போகலாம். படம் இப்போ தான் இன்டர்வியூ விட்டுருக்காங்க. Going on. வாங்க வாங்க வாங்க.
இதோ என்ன மாதிரி நிறைய அப்பாவி பசங்க.
I was thrilled and more interested. ஏன்னா இப்போ வரைக்கும் பண்ணதெல்லாம் இப்போ லவ் ஸ்டோரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, ஷார்ட் டெம்பர்டாக இருப்பாங்க. ஆனால் நான் நினைச்சேன், பட் அப்படி ஒன்றும் இல்லை. ரொம்ப பேஷண்ட்டாக அண்ட் ரொம்ப ஜாலியாக நான் ஜோக் பண்ணிட்டு பண்ணிட்டு அந்த சீன்ஸ் எல்லாம் பண்ணிட்டாரு. ஸோ நான் அது learning experience and it was something joyful.
தலைவா தலைவா வந்துட்டேன் தலைவா. வணக்கம், நல்லா இருக்கீங்களா ஐயா?
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ நில்லுங்க, ஃபோட்டோ பிடிங்க.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நில்லுங்க ஐயா, நான் வரேன் நான் வரேன்.
வாங்க வாங்க ஐயா, வாங்க. இவருக்கு போட்டுக்கீங்க. இல்ல இல்ல இல்ல, அதனால இங்கே இருந்தா அங்கேயும் போக முடியல. அவர் இல்லைன்னா நாம் பாதுகாப்பாக வீட்டை தூக்க முடியுமா? அதுதான் நம்ம இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் ஒவ்வொரு நபருக்கும் பாதுகாப்பு இராணுவம். இந்த இராணுவ நம்பருக்கு டயல் பண்ணலாம்.
55 0.
கொஞ்ச நேரம் பேசிட்டு கிளம்பணும், கொஞ்சம் வேலை வெளியெல்லாம் வேலை இருக்குது. சார் பேசிட்டு கிளம்பணும்.
இல்லை, இவர் நம்பர் வாங்கி.
ஓகே ஐயா, ஓகே ஐயா. படம் பார்த்துருங்க ஐயா, நல்லா இருக்கு. ஆ, வேற சூப்பர் சூப்பர் தலைவா.
சூப்பரா.
நீங்கள் சூப்பர், நீங்கள் எல்லாமே வேறு
உங்க வாழ்த்துக்கள், ஆதரவு தான். டிஆரோட ஆதரவு இல்லை, அது பெரிய விஷயம் தானே படத்துக்கு.
பாருங்க பாருங்க, வேறு லெவலில் இருக்கும். ராயல் சல்யூட், உண்மையாக ராயல் சல்யூட் தான் இது.
என் அருமை தம்பி முருகன்.
முருகன், ஓகே ஓகே.
வணக்கம்.
இதோ வந்துட்டேன் சார், நான் வந்துட்டேன் சார். சார் மனோஜ் பொன்மாணிக்கம் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். வேறு லெவல் பாக்கியா புக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. RRR படத்தில் நடிச்சிருக்காரு. அதுல தான் இவரோட ரசிக்கிறானே. இவர் சொல்ல என்னன்னா அந்த படத்துல அந்த படம் தான் இவர் பிடிச்சிருக்காங்க. அவர் ரியலாக பண்ணியிருப்பாரு. Super sir, love you, thank you so much sir.
Thank you, thank you, thank you. சந்திப்போம். என் நம்பர் எடுத்துங்க.
Okay sir.
இப்ப ஏன் இந்த சல்யூட்டு?
சார், சக்திவேல் கட்ட மட்டும் அவுத்து விட்டுலாமா சார்?
ஏன் அவன் கொல்லணும்னு உனக்கு ஆசையா?
ஆர்ம்ஸ் கொடுக்க வேணாம் சார்.
உன் ஸ்டேட்காரனுக்கு நீ உதவி பண்றியா?
அவன் இந்திய சிப்பாய் சார். சார், அப்புறம் அந்த ப்ரொப்போஸ் என்னோடது மட்டும் இல்லை சார், எல்லாரும் சொல்லி தான் சார் வந்திருக்கேன்.
பக்ருக்கு டீ குடுக்கலாமா சார்? அதுக்கெல்லாம் உன்னை கூப்பிடல. தெரியும் சார். டீ குடுக்கலாமா? No no. அவன் குடிக்கலன்னா நீ குடிக்க மாட்டியா? நீ குடிக்க மாட்டியா? அவன் செத்தா நீ செத்துருவியா? செத்துருவியா? இவன் செத்தா நீ சாவியா? அதுக்கு முன்னாடி நான் செத்துருவேன் சார். செத்து போ, செத்து போ. மேஜரை நீ தூக்கிட்டு வரும்போது என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு ஒரு பொய் கூட கலக்காம சொல்லணும். மிளகா புளி மசாலான்னு கலந்த மவனை எனக்கு தெரிஞ்சு போயிடும். அப்புறம் என் தண்டனை ரொம்ப கடுமையா இருக்கும். தெரிஞ்சுதா? தெரிஞ்சுதாடா?
Okay, இன்னைக்கு ராயல் சல்யூட் படத்தில் ப்ரீவியூ ஷோ வந்திருந்தேன். படம் வேறு லெவலில் இருக்குது. நான் ரொம்ப இல்லை, கொஞ்சம் குட்டி குட்டி பிட்டது மட்டும் தான் போட்டிருக்கேன், கோச்சிக்காதீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் டைரக்டர் கோச்சுக்கு போகிறார். படம் சும்மா போட்டிருக்கேன். வேறு லெவலில் இருக்கார். கமாண்டர் மாதிரி நம்ம இந்த மாதிரி ஸ்டைல் கிடையாது, வேறு ஸ்டைல் இது. சூப்பராக இருந்தார். இப்போ பார்த்துட்டு வந்தோம், சூப்பராக இருக்குது படம். ஐயாவை நேரில் பார்த்து சந்தோஷம். வீட்டுக்கு எப்போ வர போகிறீங்க தலைவா?
கண்டிப்பாக.
சூரி கேட்டுனே இருக்கான், என் தம்பி கேட்டுனே இருக்கிறான், எம்ஜிஆர் வரணுன்ட்டு.
கோவையில் ஒரு ப்ரோக்ராம் அது முடிச்சுட்டு வரேன் 25ஆம் தேதிக்கு மேலே.
வரீங்க, வாங்க வீட்டுக்கு வரீங்களா?
சரி.
ஓகே. சூரி நல்லா இருக்கேன்னு வார்த்தை கேட்டுங்க தம்பி.
சூரிய தம்பி நல்லா இருக்கீங்களா?
சூரி
நல்லா இருக்க, நல்லா வாழ்க, வாழ்க வளமுடன். கரெக்ட் டயத்துக்கு சாப்பிடுங்க, உடம்பை பார்த்துக்குங்க
thank you, thank you, thank you தலைவா.
தம்பி சூர்யா. ஓகே.
ஓகே, இன்னைக்கு ப்ரீவியஸ் ஷோல வந்து மது சாரை பார்த்தேன், ரொம்ப நல்லா பேசினார். நம்ம சேனலை கிட்டத்தட்ட 4 வருஷம் மேலே ஃபாலோ பண்ணுறீங்களா?
மேலேயே ஆரம்பத்துலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து.
ஆரம்பத்துலேருந்து வந்தோன்னு அப்பாவை கேட்டார், என்ன கூட கேட்கல, தம்பியை கேட்டார். தம்பியை சூரிய எப்படி இருக்கான்ட்டு. ரொம்ப சந்தோஷம். ஒரு நாள் வீட்டுக்கு கண்டிப்பாக வாங்க.
கண்டிப்பாக, கண்டிப்பாக, கண்டிப்பாக.
நீங்களும் என்ன பார்க்கணும்னு நினச்சிருந்தீங்க, நேர்லேயே பார்த்தாச்சு. நேராக சொல்கிறேன், சூரி கண்டிப்பாக உன்னை பார்க்க வருவார். ஓகேவா? கண்டிப்பாக வாங்க. Thank you, thank you, okay, thank you. இந்த கெட்டப் தலைவர் எப்படி இருக்காரு, இந்த கெட்டப் எப்படி இருக்காரு பாருங்க. ஓகே, ஷோ முடிய போகுது, அது மாதிரி நான் கிளம்பிட்டேன். தலைவர்லாம் கிளம்பிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு ப்ரோக்ராம். நானும் கிளம்பிட்டேன். இப்போ போனால் நம்ம இப்போது பாரிஸ் போக வேண்டியிருக்கு. பாரிஸில் அந்த குழம்புத்தூள், சாம்பார் தூள், மிளகாத்தூள் அதெல்லாம் ஸ்டிக்கர் பிரிண்ட் பண்ண கொடுத்துருக்கேன். அதை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்ணும். புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இன்னைக்கு புரட்டாசி முதல் நாள், இன்னிலேருந்து எதுவும் கிடையாது ஒரு மாதம். சரி, நான் ஹோட்டலில் போனால் கூட ஏன்னா பிரிஞ்சி சாதம், தக்காளி சாதம் தான் சாப்பிட்ணும். ஓகே, கிளம்பியாச்சு. படம் ராயல் சல்யூட்டுக்கு வந்தாச்சு, பார்த்தாச்சு, கிளம்பியாச்சு. Thank you. வீட்டுக்கு வந்திருக்காரு, என் தம்பியை பார்த்துருக்காரு, ஃபேமிலியை பார்த்துருக்காரு, ரொம்ப நல்லா பேசுனாரு. உண்மையிலும் வந்து நம்ம எம்ஜிஆர் சார் இப்போ நேரில் பார்க்க முடியாது, இவரை பார்க்கறது அப்படியே சார் பார்க்குற மாதிரி இருக்கு.
கை நீட்டாம எடுங்க.
அதெல்லாம் காட் கிஃப்ட் தான் இல்லையா? வாங்க வாங்க தலைவா.
உனக்காண்டி இந்த திரும்ப திருப்பி தரேன்.
கேட்கல இல்லையா?
இந்த தரேன். அவர்.